Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். வலங்கைமான் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் லாரியில் இருந்து கூட்டு குடிநீர் திட்ட இரும்பு குழாய்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சரிந்து விழுந்த விபத்து. லாரி மற்றும் கார் பலத்த சேதம். கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் தண்ணீரை கொண்டு செல்ல ஏதுவாக இரும்பு குழாய்கள் டாரஸ் லாரி மூலம் திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை மார்க்கமாக தஞ்சாவூரிலிருந்து திருவாரூருக்கு வந்து கொண்டிருந்தது. அப்போது லாரியில் இருந்த குழாய்கள் மீது கட்டியிருந்த ரோப் கயிறு வலங்கைமான் அருகே நார்த்தங்குடி என்ற இடத்தில் எதிர்பாராத விதமாக ரோப் கயிறு அறுந்துள்ளது. இதனால் லாரியில் இருந்த பெரிய அளவிலான இரும்பு குழாய்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நெடுஞ்சாலையில் சரிந்து விழுந்தது. இந்த விபத்தில் நெடுஞ்சாலையில் பயணித்த கார் மீது இரும்பு குழாய்கள் விழுந்ததில் கார் பலத்த சேதமடைந்தது. மேலும் இரும்பு குழாய்களை ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க கண்ணாடியை உடைத்து இரும்பு குழாய்கள் சீறி பாய்ந்தது. இந்த விபத்தில் நல்வாய்ப்பாக எவ்வித உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.